அன்பின் உள்ளங்களை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். என்னடா இது, பனிக்குள்ள நின்னு ஒரு பிரசங்கமா, ஒரு குட்டி மெசேஜா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இது எதுக்காக தெரியுமா? எதுக்காக அப்படின்னா, இன்னைக்கு நான் சொல்ல போகின்ற செய்தி இந்த பனிமலையை போன்றது. அதாவது எனக்கு பின்னாடி பாக்குறீங்க இல்லையா, இந்த பனிமலை, இந்த பனிமலை நாளையில இருந்து உருக போகுதுங்க. ஏன்னா நாளையில இருந்து சூரியன் எழப்போகுதுங்க. இன்னைக்கும் சூரியன் எழுந்ததுதான், ஆனாலும் கால சூழ்நிலை இருக்கு இல்லையா, அது ரொம்ப குளிராக இருக்கிறபடியால அது சூரியனினுடைய கதிர்களை மறைச்சு போட்டுருச்சுது. அதனால சூரியன் இந்த பனி மேல படுவதற்கு முடியாம போயிடுச்சுது. இன்னைக்கு இந்த சூழ்நிலை உங்க வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய பனிமலையை போன்றது. அதாவது எவ்வளவு பெரிய கஷ்டம், துன்பம், பிரச்சனை, வியாதி இவையெல்லாம் உங்க வாழ்க்கையில பனிமலைகளை போன்று இருந்தாலும் கூட ஆண்டவராகிய கடவுள் அந்த சூரிய கதிர்களை போன்று உங்க மேல பிரகாசிக்க போகிறார். அவர் பிரகாசிக்க ஆரம்பிச்சுட்டாரு. இருந்தாலும் சில காரியங்கள் உங்களது வாழ்க்கையில மிகவும் குறிப்பான ஒரு காரியம் அவநம்பிக்கை. இந்த பிரச்சனை குறிச்சு, கவலை குறிச்சு, கண்ணீர் குறிச்சு நான் ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிட்டு தானே இருக்கிறேன். எத்தனை நாட்களாக வேண்டிக்கிட்டு இருக்கிறேன். எங்க வீட்டுல இருக்கிற ப்ராப்ளம் தீரணும், என்னுடைய வியாதி என்னை விட்டு போகணும், எனக்கு இருக்கக்கூடிய இந்த தூக்க பிரச்சனை சீக்கிரமாக சரி வந்துடணும், இப்படியெல்லாம் நீங்க ஜபிச்சு ஜபிச்சு கடைசியில உங்க ஜெபம் கேட்கப்படாததால அவநம்பிக்கையில இருக்கிறீங்க இல்லையா? அந்த அவநம்பிக்கை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வெளிச்சத்தின் கதிரை, வெளிச்சத்தின் கதிர்களை உங்க மேல வீசி உங்களது வேண்டுதல்கள் நிறைவேறாத படிக்கு தடுத்து கொண்டு இருக்குதுங்க. ஆகவே இன்னையில இருந்து ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், அவநம்பிக்கையை உங்க வாழ்க்கையிலிருந்து எடுத்து விடுங்க, அவ்வளவு போதும். நம்பிக்கையை வைத்துக் கொள்ளுங்கள். இன்றிலிருந்து இந்த பனி எப்படி உருகப் போகிறதோ, நாளையிலிருந்து இந்த பனி காணாம போயிருங்க. அதே போன்று நாளையிலிருந்து உங்க வாழ்க்கை புதுப்பொலிவை காணப்போகின்றது, உங்க வாழ்க்கை மகிழ்வை காணப்போகிறது. இந்த நம்பிக்கையோடு இன்றைய நாளை நீங்க ஆரம்பித்து பாருங்க. நிச்சயமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆசிரும் அருளும் அவருடைய வெளிச்சமும் உங்களது வாழ்க்கையில் பிரகாசிக்க மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்வீர்கள். ஆமென்.